இதை சேமித்து வைத்து அடிக்கடி பாருங்கள். இதை படிப்பதால் உங்கள் வாழ்க்கை முறை, கவலைகள், பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படலாம். உண்ண உணவும் உடுத்த உடையும் வசிக்க இடமும் உனக்கு இருந்தால் உலகில் உள்ள எழுபத்தி ஐந்து சதவீத மக்களை விட நீ வசதி பெற்றிருக்கின்றாய். உனக்கு வங்கியில் பணம் இருந்தால் அவ்வாறு உள்ள எட்டு பர்சன்டேஜ் பணக்காரர்களுள் நீயும் ஒருவன். உலகில் உள்ள எண்பது சதவீத மக்களுக்கு வங்கி கணக்கே இல்லை. உன்னிடம் கணிப்பொறி இருந்தால் நீ அவ்வாறு வாய்ப்பு பெற்ற ஒரு சதவீத மனிதர்களில் ஒருவன். நினைத்த நேரத்தில் நினைத்த நபருடன் மொபைலில் உன்னால் பேச முடிந்தால் அவ்வாறு வாய்ப்பே இல்லாமல் இந்த உலகில் இருக்கும் நூற்றி எழுபத்தி ஐந்து கோடி மக்களை விட நீ மேலானவன். நோயின்றி காலையில் புத்துணர்வுடன் நீ எழுந்தால் அந்த வாய்ப்பற்று இரவு படுக்கையிலேயே உயிர் துறந்த பலரை விட நீ பாக்கியசாலி. பார்வையும் செவித்திறன், வாய் பேசாமை உள்ளிட்ட எந்த குறைபாடுகளும் இல்லாது நீ இருந்தால் அவ்வாறு உள்ள உலகில் இருபது கோடி மக்களை விட நீ நல்ல நிலையில் இருக்கின்றாய். போர், பட்டினி, சிறை தண்டனை போன்ற சித்திரவதையில் நீ சிக்காமல் இருந்தால் உலகில் உள்ள எழுபது கோடி மக்களுக்கு கிடைக்காத நல்ல வாழ்க்கை அமைந்துள்ளது என்று அறிந்து கொள். கொடுமைகளுக்கு உள்ளாகாமல் நீ விரும்பும் தெய்வத்தை தொழ முடிந்தால் உலகில் உள்ள முன்னூறு கோடி மக்களுக்கு கிடைக்காத சலுகை நீ பெற்றுள்ளாய். உன் பெற்றோரை பிரியாமல் அவர்களுடன் இருந்தால் நீ துன்பத்தை அறியாதவன் என்பதை புரிந்து கொள். தாகம் எடுத்தால் குடிப்பதற்கு உங்களுக்கு தண்ணீர் கிடைத்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்தான். உலகம் முழுவதும் சுமார் நூறு கோடிக்கு அதிகமான மக்களுக்கு பாதுகாப்பான தண்ணீர் குடிப்பதற்கு இல்லை. கல்வி அறிவு பெற்று இந்த செய்தியை உன்னால் படிக்க முடிந்தால் உலக அளவில் எழுத படிக்க இயலாத எண்பது கோடிக்கும் மேல் உள்ளவர்களுக்கு கிடைக்காத கல்வியை நீ பெற்றுள்ளாய். இணையத்தில் இந்த செய்தியை உன்னால் படிக்க முடிந்தால் அது கிடைக்காத முன்னூறு கோடி மக்களை விட நீ மேலானவன். உன்னால் தலை நிமிர்ந்து நின்று சிரிக்க முடியுமானால் அவ்வாறு செய்ய இயலாத அளவுக்கு தைரியமும் நம்பிக்கையும் இல்லாதவர்களை விட நீ கொடுத்து வைத்தவன். நீங்கள் அனுபவித்து வரும் வசதிகளையும் தொழில்நுட்பத்தையும் அனுபவிக்க இயலாமல், ஏன் அது பற்றி அறிவு கூட இல்லாமல் கோடிக்கணக்கானோர் இவ்வுலகில் இருக்க ஆண்டவன் இவ்வளவு விஷயம் உங்களுக்கு கொடுத்திருக்கும் போது நீங்கள் அதிர்ஷ்டசாலியா இல்லையா? நீங்கள் அதிர்ஷ்டசாலிதான். வீண் கவலைகளை விட்டு அந்த கவலைகளை காரணம் காட்டி குடும்பத்தில் குழப்பங்கள், போதைப் பொருட்கள் என்பவற்றை விட்டுவிட்டு நான் அதிர்ஷ்டசாலி என்று தைரியத்தோடு உங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கும் உதவி செய்யுங்கள். God is great. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.